Hi friends, welcome back to channel. இன்னைக்கு டே பார்த்துட்டிங்கன்னா ஒரு 8:45க்குலாம் வந்து கட்டிங்கில் என்னென்ன துணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவ்யூ பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு சீக்கிரமாக கொஞ்சம் வேலை முடிஞ்சனால ஒர்க் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால சரி பார்த்துடலாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நேரத்தை வந்து ஈக்குவல் பண்ணிக்க முடியும். இந்த ட்ரெஸ் பார்த்துட்டிங்கன்னா வேலூர்ல இருந்து நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் கொரியர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மேக்ஸிமம் 2 செட் வந்து குர்த்தியும் ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. இது வந்து என்னோட ஓன் எனக்கு வச்சுக்கிறதுக்கு தான். இது வந்து ஒரு பின்ட்ரெஸ்ட்ல வந்து ஒரு டிசைன் பார்த்துருந்தேன். அது மாதிரி எனக்கு ஸ்டிச் பண்ணணும் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். பட் தைக்கிறதுக்கு டைமே கிடைக்கல. கொஞ்சம் ஃப்ரீ டைமாக இருக்கப்ப ஸ்டிச் பண்ணலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிருந்தேன். பட் இன்னைக்கு தான் அதுக்கு டைம் கிடச்சிச்சு. சரி இன்னைக்கு காலைல கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதை பாதி பெண்டிங் வச்சுட்டு அது ஒர்க்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் சரி அதை நம்ம பாதி ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் கட்டிங்க்கே வந்தேன். அது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் தான் கட்டிங்க்கே வந்தேன். அது என்னோட ஓன் ட்ரெஸ்னால எதுக்கு காமிச்சிக்கிட்டுன்னு சொல்லிட்டு காமிக்கல. முடிஞ்சால் வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு பிக் பண்ண ஆட் பண்ணுறேன். இந்த ட்ரெஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து ஷர்ட் துணியில வந்து 2 blouse வந்து ஸ்டிச் பண்ணி தர சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் வயசானவங்க தான், அதனால சரி அதை கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும், நான் ரெகுலர் யூஸ்க்கு போட்டுக்குவேம்மா, எனக்கு மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. சரி அதை வந்து கட்டிங் போட்டுட்டு இருந்தேன். இது கொஞ்சம் அர்ஜென்ட்டாக தான் கேட்டாங்க. பட் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து இதில் வந்து பட்டன் கேட்டிருந்தாங்க. பட் நான் பட்டன் வந்து எப்போவுமே நான் வந்து வச்சு தரமாட்டேன். காஜாவும் சரி பட்டன் சரி நான் வந்து ஸ்டிச் பண்ணி தரமாட்டேன். ஏன்னா வந்து சப்போஸ் பட்டன் சைஸை விட காஜா சைஸ் வந்து ஓரளவு ஒரு பாயிண்ட் அளவு கூட அதிகமாக போயிடுச்சுன்னா பட்டன் வந்து விலகிட்டே வந்துகிட்டே இருக்கும். அது வந்து எதுக்கு அந்த ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கால்வாசி டைம் வந்து பட்டன் வைக்கிற மாதிரி இருந்தாவே இந்த ஷர்ட்லாம் ஸ்டிச் பண்ணுவாங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து நான் கொடுத்துருவேன், நீங்கள் வந்து எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்றவன். இந்த மெட்டீரியலை பார்த்துட்டிங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் நான் ஒரு பிக் ஆட் பண்ணியிருந்தீங்களா, அந்த மாதிரி டிசைன் வந்து டிசைன் பண்ண சொல்லியிருந்தாங்க. யோக் பார்ட் வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து யோக் பார்ட்லேருந்து கீழே வந்து அந்த ஒரு 3 லேயர் மட்டும் நாட் வர மாதிரி கேட்டிருந்தாங்க. இன்னொரு இந்த டாப்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யோக்கில் வந்து ஸ்கேலப் டிசைனும் ஸ்லீவ்ல ஸ்கேலப் டிசைனும் லைட் பஃப் மட்டும் கேட்டிருந்தாங்க. இந்த குர்த்தி அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. இது வந்து ஃபுல் செட் சுடிதார் மாதிரி அவங்க அம்மாவுக்கு டாப் அண்ட் பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதோட எப்பவுமே நான் வந்து இந்த மாதிரி டிசைன் பண்றேன், இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்றேன் அப்படின்னா வந்து கண்டிப்பா வந்து நான் ஒரு டைம் ட்ரா பண்ணிட்டு அதுல என்னென்ன மெஷர்மெண்ட் எந்தெந்த பார்ட்டி கிட்ட வரும் அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட் ஆஃப் the time எழுதிட்டு கரெக்டா வந்து மெஷர் பண்ணி அதுக்கான is allowance seam allowance எல்லாமே மெஷர் பண்ணி எழுதுனதுக்கு அப்புறம் தான் வந்து ஃபைனல் அவுட்புட்டே வந்து கட்டிங்கே ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம ரெகுலரா வந்து blouse ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கனால இது வந்து வாரத்துல மோஸ்ட் ஆஃப் the time வந்து மந்த்லியே ஒரு 3 டைம்ஸ் 4 டைம்ஸ் தான் நம்ம குர்த்தி மேக்ஸி அந்த மாதிரிலாம் ஸ்டிச் பண்ணுவோம். கொரியர் அனுப்பிச்சுட்டா ஸ்டிச் பண்ணுவோம். பட் நம்ம பக்கத்துல இருக்கவங்களுக்கு ஸ்டிச் பண்ணுவோம். இந்த மாதிரி இருக்கப்ப மந்த்லி ஒரு 10 ஒரு மேக்ஸி ஒரு அப்படி அந்த மாதிரி ஒரு 10 இது ஸ்டிச் பண்ணுவோம்னு வைங்க, மேக்ஸி குர்த்தி அந்த மாதிரிலாம் ஸ்டிச் பண்ணுவோம். ஒரு blouse வந்து எப்பவுமே ஸ்டிச் பண்ணுவோம். அதனால வந்து மைண்ட்ல கரெக்டா இருக்கும். பட் இதுக்கெல்லாம் பேட்டர்ன் போட்டு இதுக்கெல்லாம் ட்ரா பண்ணிட்டு அதுக்கெல்லாம் லைன்ல அந்த மாதிரிலாம் வந்து கனெக்ட் பண்ணி போடுறப்ப தான் எந்த ஒரு மிஸ்டேக்கும் இருக்காது. எனக்கு வந்து பிளவுஸ்ன்றது வந்து அக்யூரேட்டா நைட்டு தூங்கிட்டு இருக்கப்ப எழுப்பி இந்த மாதிரிலாம் கட் பண்ணணும் அப்படின்னா கூட நம்ம பேட்டர்ன் போடாம ஈஸியா நம்ம கட் பண்ணி முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு தரோவா இருக்கும். பட் மேக்ஸி குர்த்தியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து நான் வந்து டிராஃப்டிங் பண்ணிட்டு தான் நான் வந்து மற்ற ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணுவேன். அன்னையோட டே எனக்கு இப்படி தான் ஒர்க் போச்சு. அன்னைக்கு வந்து அந்த டேல வந்து ஃபுல்லாக வந்து அந்த 3 செட் சுடிதார்ஸ், குர்த்திஸ் எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டு, என்னோடதே ஓன் தான் ஃபினிஷ் பண்ணிட்டு, அந்த கட் பண்ணி வச்சிருந்தேன் பார்த்தீங்களா அந்த ஒயிட் கலர் blouse, அதையும் ஸ்டிச் பண்ணி தான் எடுத்து வச்சிருந்தேன். நெக்ஸ்ட் அடுத்த நாள், இது வந்து நெக்ஸ்ட் டே vlog தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து அதுக்கு முந்தின நாள் வந்து கொடுத்துட்டு போன கஸ்டமர் ஒரு 4 செட் வந்து லைனிங் பிளவுசஸும் ஒரு 5 வந்து normalblouse கொடுத்துருந்தாங்க. இது ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். பட் இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா 1 or 2 days தான் டைம் கொடுத்துருந்தாங்க. அது இல்லாமல் ரொம்ப ரொம்ப பெரிய சைஸ் தான், கிட்டத்தட்ட 42 சைஸ். இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய சைஸ் தான் நீங்கள் நினைக்காதீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய சைஸ். ஏன்னா வந்து மோஸ்ட்லி வந்து 38 வரைக்கும் தான் வந்து ரெகுலராக நான் ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி பழகிட்டேன். ஏன்னா ரெகுலர் கஸ்டமர் அதிகமாக இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பழகிட்டேன். இது கொஞ்சம் 40, 42 சைஸ் இருக்கனால ரொம்பவே டைம் எடுத்துச்சு. இந்த பிளவுஸ்லாம் கட்டிங் ஸ்டிச்சிங் ரெண்டுமே சேர்த்து கிட்டத்தட்ட 2 hours, 2.5 hours வந்து நான் வந்து டைம் எடுத்துக்கிச்சு. ஏன்னா வந்து அது இல்லாமல் ஜார்ஜெட் மெட்டீரியல், பூனம் மெட்டீரியல், ரொம்பவே லேசான கிளாத்து அந்த மாதிரிலாம் இருக்கப்ப ரொம்பவே டைம் எடுக்கும். அதுக்கெல்லாம் நான் எவ்வளோ மெத்தட் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். இல்லை சீக்கிரமா முடிக்கிற மாதிரி இதுக்கெல்லாம் மெத்தட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆனால் சீக்கிரமா முடிக்கலாம், பட் அந்த அளவுக்கு ஃபினிஷிங் லுக் கொண்டுட்டு வர முடியாது. அது இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான ஒட்டு போடுற மாதிரி இருந்தது. துணி சுத்தமும் பத்தவே இல்லை. நான் கஸ்டமர்கிட்ட அப்பவே சொன்னேன், இது மாதிரி பத்தாதுங்க அப்படின்னதுக்கு, இல்லை நீங்கள் சாரீலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட கிழிச்சு எடுத்துக்கோங்க அப்படின்ட்டாங்க. சரி, அதனால அது இல்லாமல் வந்து நம்ம blouse கட் பண்ண போனால் blouse பீஸ் வந்து ஒரு சைடு இருக்கு, சாரியோட பாதி சைடு வந்து கட் பண்ற மாதிரி இருக்கு, இல்லைன்னா பிளவுஸ்ல வந்து நடுவுல கிராஸ் லைன் போற மாதிரி இருக்கு. ரொம்பவே கிராஸா இருந்துச்சு துணியே. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து கட் பண்ணி எடுத்து ஸ்டிச் பண்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு blouse மட்டும் 2.5 மணி நேரம் கிட்ட டைம் எடுத்துச்சு. அப்படி இருந்துமே blouse நம்ம வாங்கியாச்சு, பிரிச்சாச்சு, நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்து தான் ஆகணும். ஆனால் வந்து நான் ஒரு 2 டேஸ் டைம் எடுத்துக்கிட்டேன் சீரியஸ்லி இந்த பிளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதுக்கு. ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்தது. பட் வந்து நம்ம ரெகுலராக வந்து இந்த சைஸ்ல ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தோம்னா அதுக்கு வந்து நம்மளுக்கு தெரியும் எந்தெந்த இடத்துல கரெக்டாக நம்ம எவ்வளோ டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்றது தெரியும். பட் இந்த பிளவுஸ்ல வந்து எப்பயாவது தான் இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்றோம், அதனால கொஞ்சம் டைம் எடுத்துக்கிடுச்சு தான். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா வந்து இந்த blouse கட்டிங் பண்ணி எடுத்து வைக்க வேண்டியது இருந்தது. சரி, அதெல்லாம் கட்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த பிளவுஸ்லாம் ஸ்டிச் பண்றதுக்கு நீங்க எவ்வளோ வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. என்ன சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து சைஸ் அதிகமா இருந்துச்சுன்னா, நம்மளோட ரெகுலர் சைஸை விட ஒரு 2 சைஸ் வந்து ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் சார்ஜ் பண்ணுவீங்களான்னு சொல்லுங்க. நான் வந்து அதிகமாலாம் சார்ஜ் பண்ண மாட்டேன். மோஸ்ட்லி வந்து நான் வாங்குறேன் ஒரு 100 ருபீஸ் நார்மல் பிளவுஸ்க்கு வாங்குறேன் அப்படின்னா வந்து கொஞ்சம் ப்ளஸ் சைஸாக இருந்துச்சு அப்படின்னா 20 ருபீஸ் அதிகமாகும். ஏன்னா டைம் அதிகமாக எடுக்கும். அந்த டைமிங்ல வந்து நம்ம இன்னொரு blouse வந்து ஸ்டிச் பண்ணுவோம், அதனால கொஞ்சம் அதிகமாக வாங்குவேன். அதே மாதிரி இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்றப்ப நம்மளுக்கு அவங்களுக்கு லைனிங்கும் வந்து எக்ஸ்ட்ரா தான் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து கொஞ்சம் ப்ளஸ் சைஸ்னால ஸ்லீவும் வந்து அவங்க வந்து கொஞ்சம் லென்த்தி ஸ்லீவ் தான் கேட்டிருந்தாங்க. அதுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கம்பல்சரி நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ 1 மீட்டர் நார்மல் ப்ளவுஸ்க்கு எடுக்கிறேன், ஒரு 38 சைஸ்க்கு 36 சைஸ்க்கு 1 மீட்டர் எடுக்கிறேன் அப்படின்னா வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து 130 அந்த மாதிரி தான் நான் வந்து எடுப்பேன். அந்த மாதிரி தான் லைனிங் வந்து கட் பண்ணி எடுப்பேன். இவங்களுக்கும் அதே மாதிரி தான் வாங்கியிருந்தேன். ஒரு ப்ளவுஸ்க்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 300 ருபீஸ் வந்து நான் சார்ஜ் பண்ணேன். இது வந்து உங்களுக்கு ஓகேவா இல்லை எக்ஸ்ட்ரா நீங்கள் எதுவும் சார்ஜ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நானும் வெளியே எவ்வளோ ரேட் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் தெரிஞ்சுக்குவேன். ஏன்னா ஒரு ஒரு ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஃபிக்ஸிங் ரேட் இருக்கும். இப்போ எங்கள் ஏரியாவை பார்த்துட்டிங்கன்னா நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 120 ரூபா, லைனிங் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 230 ரூபா வாங்குவாங்க. பட் லைனிங் வந்து நம்ம எடுத்து கொடுத்தா இந்த 230 ரூபா, இல்லை லைனிங் வாங்கலை அவங்க நம்ம வாங்கி போடுறோம் அப்படின்றப்ப வந்து அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க. பட் நம்ம ஹோம் டெய்லராக இருக்கறனால கண்டிப்பாக அவ்வளோ ரேட் வந்து அஃபோர்ட் பண்ண மாட்டாங்க, கொடுக்கவும் மாட்டாங்க. அதுதான் உண்மை. நம்ம நீங்கள் என்னதான் வேற பேசினாலும் அதை கொடுக்கவே மாட்டாங்க. இவ்வளோ ஆகுது அவ்வளோ ஆகுது, கரண்ட் பில் இவ்வளோ வருங்க அப்படி இப்படின்னு சொன்னாலுமே அவங்க புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. நார்மல் நான் இப்போ எவ்வளோ வாங்கிட்டு இருக்கேன், கரண்ட்ல எவ்வளோ வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 90 ரூபாய் வாங்கிட்டு இருக்கேன் நார்மல் ப்ளவுஸுக்கு. லைனிங் ப்ளவுஸ்க்கு 180 வாங்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி வந்து லைனிங் நான் போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னா வந்து 250 கம்பல்சரி நான் வாங்கிடுவேன் லைனிங் போட்டு நான் ஸ்டிச் பண்ணி தரதுக்கு. அதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸ்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் இந்த blouse வந்து ஏற்கனவே கட் பண்ணி எடுத்து வச்சதுதான். இது ஸ்டிச்சிங் வந்து இன்னும் 2 நாள் கழிச்சு தான் பண்ணுவேன். அவங்க உடனே கேட்டிருந்தாங்க. பட் நான் வந்து டைம் இருக்கப்ப வந்து நான் ஸ்டிச் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை இருந்தது, கொஞ்சம் வெளியில போற வேலையெல்லாம் இருந்தது. அதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு தான் மற்ற ஒர்க்கை பார்க்கணும்னு கஸ்டமர்கிட்ட சொன்னனால சரி கொஞ்சம் பொறுமையாகவே கொடுங்க, பார்த்துட்டே கொடுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. அதனால சரி 2 டேஸ் கழிச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எனக்கு டே வந்து கட்டிங்க்கே ஃபுல்லாக டைம் ஒதுக்கியாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னொரு 5 blouse normalblouse இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதையும் கட்டிங் போட்டு எடுத்து வைக்கணும். அதுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒன்று வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதை அப்படியே ட்ரேஸ் அவுட் போட்டு ஃபுல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்து வச்சேன். அதனால இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணல அந்த பிக்கெல்லாம், ஏன்னா ரொம்ப லென்த்தாக வீடியோ போகும், உங்களுக்கும் போர் அடிக்கக்கூடாதுல்ல. அதனால வந்து கொஞ்சம் கம்மியான பிக்சர்லாம் நான் உங்களுக்கு வச்சுருந்தேன். இதை கட்டிங் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு ரெகுலர் கஸ்டமர் வந்து நார்மல் ப்ளவுஸில் வந்து எனக்கு வந்து சிங்கிள் டாட் வச்சு blouse ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க கொஞ்சம் ஏஜ் அவங்க பார்ட்டி ப்ளவுஸ்ன்னு சொல்லலாம், சிங்கிள் டாட் ப்ளவுஸ்ன்னு சொல்லலாம். அந்த மாதிரி blouse வந்து கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். சரி இவ்வளோதான் பண்ணியாச்சு. அது ஒரு blouse தான், 2 blouse கொடுத்துருந்தாங்க. பட் அதில் வந்து துணி அந்த அளவுக்கு பத்தலை. கரெக்டாக ஒரு 70 பாயிண்ட் தான் இருந்தது. கொஞ்சம் லென்த் அதிகமாக கேட்டதுனால துணி சுத்தமாக பத்தவே இல்லை. அது மாதிரி ஸ்லீவும் லென்த் அதிகம், 70 பாயிண்ட்ல அவ்வளோ ஸ்டிச் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு blouse மட்டும் நான் ஸ்டிச் பண்ணி தரேன், நான் அதிகமாக ஒட்டு வரும் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னா. எனக்கு இல்லை, நான் கம்பல்சரி எனக்கு வேணுன்றதுனால தான் நான் அந்த ஒட்டு போட்டே அதிகமாக ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். சரி அந்த ப்ளவுஸை எடுத்து கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா வந்து பெண்டிங் வைக்க வைக்க நம்மளுக்கு தான் அதிக ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால வந்து சரி கட்டிங் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அன்றைக்கி டேவே முக்கால்வாசி வந்து கட்டிங்க்கே போயிட்டு ஒரே ஒரு blouse தான் ஸ்டிச் பண்ண முடிஞ்சிச்சு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு முந்தின நாள் வந்து என்னாலும் எல்லாமே ஃபினிஷ் பண்ணி அவங்களுக்கு நான் கொரியரும் அன்றைக்கி அந்த டெய்லி ஈவினிங்லேயே சென்ட் பண்ணி முடிச்சிட்டேன்.
நீங்கள் எந்த மாதிரி நேரம் ஒதுக்கிக்குவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சில பேர் வந்து அன்னைக்கு என்ன டேல இருக்கோ அந்த blouse எடுத்து அப்போ கட் பண்ணி அப்போ ஸ்டிச் பண்ணுவாங்க. சில பேர் என்ன மாதிரி ஆள் வந்து ஆல்ரெடி ஃப்ரீ டைம் இருக்கப்ப, கொஞ்சம் ரொம்ப ஓவர் ஒர்க் இருக்குல்ல, கொஞ்சம் ஃப்ரீ டைமாக இருக்கப்ப நம்மளால கட்டிங் பண்ணிடுவோம் அப்படின்ற ஆளுங்களும் இருப்பாங்க. நான் அந்த மாதிரி வேலை தான், கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருக்கப்ப கட்டிங் பண்ணி எடுத்து வச்சிருவேன். பட் அதிக ஒர்க் இருக்கப்ப இல்லை அர்ஜென்ட் ஆர்டர்ஸ்னா கண்டிப்பாக அன்னைக்கே நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். இது 2 டேஸ்க்கு அப்புறம் எடுத்த vlog தான். ஏன்னா இதில் ஸ்டிச்சிங்கில் வந்து நான் ஒரு வீடியோஸ் தான் கிளிப்பிங் கூட நான் எடுக்கவே இல்லை. ஏன்னா ஃபோன் கொஞ்சம் ஃபால்ட்டாக இருக்குது, கொஞ்சம் பேட்டரி வந்து நிற்க மாட்டேங்குது, சரக்கு டக்கு டக்குன்னு கொஞ்சம் சடவுன் ஆகிடுது ஃபோனு. அதனால எந்த கிளிப்பிங்கும் எடுக்கலை. சரி, இந்த லாஸ்ட்டில் ஃபினிஷ் பண்ணதை மட்டும் கிளிப்பிங் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3-4 ப்ளவுஸையும் ஃபைனல் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இனி ஹூக் வச்சு கஸ்டமர்கிட்ட டெலிவரி கொடுக்கறது மட்டும் தான் வேலை. இதுக்கு ஃபுல்லாக வந்து சார்ஜ் பண்ணது பார்த்தீங்கன்னா 1200 கிட்ட நான் சார்ஜ் பண்ணியிருந்தேன். எல்லாமே சாரி ஓரடிச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி லைனிங்கோட சேர்த்து 1200 4 ப்ளவுசஸ்க்கு வாங்கியிருந்தேன். நீங்கள் எவ்வளோ வாங்குவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு modeblouse ஸ்டிச் பண்ண வேண்டியது. ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்து வச்சிருந்தேன் பார்த்தீங்கன்னா அந்த 5 blouse அதையும் ஸ்டிச் பண்ணுவேன். ஏன்னா இந்த ப்ளவுஸ்க்கே ரொம்பவே டைம் எடுத்துக்கிச்சு. கண்டிப்பாக அந்த normalblouse 5மே வந்து ஒரே டேல கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி கொடுத்து தான் ஆகணும். அதையும் டெலிவரி கொடுக்கணும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணுறேன். பாய்.